இந்த புதிய மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன் புதிய சேனல் தொடங்கியிருக்கோம் அப்படின்றது இதுக்கு முந்தைய காணொலி போட்டிருக்கேன்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, கடந்த மாதம் 27ஆம் தேதி தம்பி தீபக் பாண்டியனோட இறுதி மரியாதை நிகழ்வில் கலந்து கொண்ட பல்வேறு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த அமைப்புகளோட தலைவர்கள், பொறுப்பாளர்கள், கட்சியோட பொறுப்பாளர்கள், இதுபோன்று பல்வேறு நபர்கள் மீது வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து வழக்கு பதிவு வந்து செஞ்சுருக்காங்க. இதற்கு முந்தைய ஒரு காணொலி வந்து பதிவு பண்ணியிருந்தோம். 100க்கும் மேற்பட்ட நபர்களை வந்து காவல்துறை வந்து கைது செஞ்சதாக வந்து ஒரு தகவல் வந்து நமக்கு வருது அப்படின்னு. மற்ற இளைஞர்களை கைது செய்ததுக்கான FIR copy இன்ன வரைக்கும் நமக்கு வரலை. ஆனால் அங்கே கலந்து கொண்ட அந்த வாகனத்தின் அடிப்படையில் எந்தெந்த வாகனம்லாம் கலந்து கொண்டாச்சோ அந்த வாகனங்கள் யாரெல்லாம் பயணித்தாங்களோ அவர்கள் மீது மட்டும் இப்போதைக்கு ஒரு 40 பேர் மீது வந்து வழக்கு பதிவு வந்து செஞ்சுருக்காங்க. அவங்களோட வாகனங்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டு திருநெல்வேலியில் இருக்கிறதா வந்து ஒரு தகவல் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. யார் யார் மேலெல்லாம் இந்த வழக்கில் வந்து பதிவு செஞ்சுருக்கு அப்படின்ற பற்றி தான் இந்த காணொலி வந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி அங்கே திருநெல்வேலியில் கலந்து கொண்டவர் மீது வழக்கு பதிவு செஞ்சது வந்து நம்ம மூவேந்தர் மீடியாவில் இந்த மாதிரி கண்டென்ட் எழுதுறதுனால தான், இந்த மாதிரி வீடியோ போட்டனால தான் அப்படின்னு ஒரு சகோதரர் வந்து பதிவு பண்ணியிருந்தார். அதற்கான விளக்கமும் கண்டிப்பாக வந்து நான் காணொலி வாயிலாக வந்து கொடுப்பேன். இதை நான் வந்து அரசியல்வாதி வந்து கிடையாது. நான் மற்றவங்கள வந்து ஒருத்தவங்க குறை சொல்லும் போதே வந்து அவங்களுக்கு எதிர்த்து மடியில் கணம் இருந்தால் தான் நமக்கு பயப்படணும். நம்மள்ட்ட எதுவுமே இல்லை, அதெல்லாம் தாராளமாக பேசலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் அதுக்கு அடுத்த விளக்கங்கள் வந்து நான் பதிவு பண்ணுறேன். எதற்கான இந்த ரெண்டாவது மூவேந்தர் மீடியா தொடங்கியிருக்கேன் அப்படின்ற பற்றி நான் சொல்லிடுறேன். ஏன்னா அதில் எழுதியிருந்த தம்பி சொல்லியிருந்தாப்புல, அதாவது அதில் பணம் வருமானம் வரல, அதனால தான் இதில் வந்து ரெண்டாவது சேனல் ஓப்பன் பண்ணி சம்பாதிக்க வராரு அப்படின்னு. உங்களுக்கு தெளிவான விளக்கம் அடுத்த காணொலி வந்து பதிவு பண்ணுறேன். சிம்பிளாக ஒன்று ஒன்று சொல்லவா, தம்பி தீபக் பாண்டியனை ஒவ்வொரு ஊடகத்துலேயும் கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி அந்த பெண்ணை இழிவுபடுத்தி அவனு 5 லட்சம் 10 லட்சம் வியூவர்ஸ் போக வச்சு அதில் நிறையா சம்பாரிச்சாங்க யூடியூப் சேனலில். அவங்கள கேட்க அவங்களுக்கு துப்பு இல்லை. தம்பி தீபக் பாண்டியனை பற்றி குறை சொல்லும் போதும் இல்லை அவரை வந்து ரவுடின்னு சொல்லும் போது இதே பொதுத்தலங்களில் கண்டன குரலாக இருக்கட்டும் எல்லா விஷயங்களையுமே எதிர்த்து களமாடணும், சரிங்களா? நாங்கள் வந்து அதை விரிவான அடுத்த காணொலியில் வந்து பேசுகிறேன். ஏன்னா இதை நம்ம கடந்து போக முடியாது. சில பேர்த்துக்கு வந்து சில பதிலடி கொடுத்து தான் ஆக வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். அதனால் இப்போ யார் யார் மீதெல்லாம் வந்து வழக்கு பதிவு வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்ற பற்றி இந்த காணொலி வந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் சில அரசியல் ரீதியாக, சரிங்களா, இந்த சமூகத்தை ஏன் இன்னும் அரசியல் படாமல் இருக்கும் அப்படின்ற பற்றி அடுத்தடுத்த காணொலி வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இப்போ முதல் தகவல் அறிக்கையின்படி யார் யார் மீதெல்லாம் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்ற பற்றி இந்த காணொலி வாயிலாக வந்து பதிவு பண்ணுறேன், பாருங்கள். இந்த மூவேந்தர் மீடியாவை ஃபாலோ பண்ணாதவங்க, விருப்பமுள்ளவர்கள், என்னோட கருத்தும் என்னோட சிந்தனைகளும் இந்த சமூகத்துக்கு சரியாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, Devendra Sena social and cultural foundation வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து கடிதம் வந்து ஒன்று அனுப்பிச்சிருக்காங்க. தம்பி தீபக் பாண்டியனோட இறுதி மரியாதையில் கலந்து கொண்ட இளைஞர் மீது வழக்குகள் பதிவு செஞ்சாங்க இல்லையா, அது சம்மந்தமாக ஒரு கடிதம் வந்து அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது தம்பி தீபக் பாண்டியனோட இறுதி ஊர்வலத்தில் சென்றவர் மீது FIR போட்டது என்பது நியாயமற்றது. நெல்லையில் மரணித்த இளைஞர் தீபக் ராஜாவின் இறுதி ஊர்வலத்தில் சோகத்துடன் கலந்து கொண்ட பல்வேறு தேவேந்திரகுல வேளாளர் அமைப்புகளைச் சேர்ந்த தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்வது திமுக அரசிற்கும் எதிராக சமூகம் மனநிலை மாறும் என்பதை மாண்புமிகு தமிழக முதல்வர் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது போகிறதுக்கு என்ன FIR number, எந்த டேட்டில் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி புகார்தாரராக வள்ளியம்மாள் எஸ்ஐயும் இன்ஸ்பெக்டர் தில்லை நடராஜனையும் வந்து மேற்கோள் காட்டி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் வருகின்ற 2026 தேர்தலை வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து சந்திக்கிறதா இருக்குது. புலன் விசாரணை என்ற பெயரில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் துன்புறுத்தும் காவல்துறை வந்து நீங்கள் நேரடியாக வந்து தலையிட்டு இதில் வந்து ஒரு நல்ல தீர்வு வந்து எங்கள் மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கணும். இல்லைன்னா வருகின்ற தேர்தல் வந்து திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்ற வந்து தேவேந்திர சேனா நிர்வாகிகள் வந்து தலைமைச் செயலகத்துக்கு வந்து இதை அனுப்பியிருக்காங்க. இதே போல் நம் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இயக்கங்களோட தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை சங்கங்களாக இருக்கட்டும், நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய சங்கங்களாக இருக்கட்டும், இதே போல் வந்து தமிழக முதல்வர் பார்வைக்கு செல்லும் வரை வந்து பார்த்திங்கன்னா தலைமைச் செயலகத்துக்கு வந்து இதே போல் வந்து கடிதம் வந்து அனுப்புங்க. ஏன்னா தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே வந்து இந்த காவல்துறையும் ஒருபுறம் கூலிப்படைகளால் இந்த சமூகம் வந்து வெட்டி படுகொலை செய்யப்படுறதா இருக்கட்டும், இல்லை தாக்குதலுக்கு உள்ளாகிறதும் தொடர்ந்து அரங்கேறிட்டு இருக்குது. அதனைத் தொடர்ந்து காவல்துறையும் விசாரணை என்ற பேரில் வந்து நம்ம மக்களை வந்து ஒடுக்கிறது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயலாக இருக்குது. யார் யார் மேலே வழக்கு போட்டிருக்கான்றது இப்போ நம்ம வந்து பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த எஃப்ஐஆரில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம கொஞ்சம் பார்த்தலாம். ஏன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முதல் தகவல் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, மதுரை டு கன்னியாகுமரி செல்லும் நான்கு வழிச்சாலை இருக்குது இல்லையா, அங்கே தான் வந்து அந்த இடையூறு நடந்தால் வந்து சொல்கிறாங்க இல்லையா, அதன் அடிப்படையில் தான் முதல் தகவல் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் எந்த தேதியில் என் நேரத்தில் வந்து நடந்தது அப்படின்ற பற்றி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது குற்ற எண் வந்தும் பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு 6 பிரிவின் கீழே வந்து வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. எந்த டயத்துலேருந்து அப்படின்றது வந்து இது யார் யாரெல்லாம் வந்து அந்த நாங்கள் அந்த டியூட்டியில் இருந்தாங்களோ அவங்க பேரை இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் மெயின் என்ன அப்படின்னா, இதில் நம் சமூகத்தில் யார் யார் பேர்லாம் வந்து இதில் வந்து சேர்த்துருக்காங்க, இன்னும் யார் யார் பேர்லாம் வந்து இரண்டாவது அறிக்கையில் வந்து யார் யார் பேர்லாம் சேர்க்க போகிறாங்க அப்படின்றது தெரில. இதில் முதலாவது வந்து பார்த்திங்கன்னா ரமேஷ் தேவேந்திர வேளாளர் கூட்டமைப்பு பள்ளப்பட்டி விருதுநகர் அந்த அண்ணன் பேர் தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது சுரேஷ் தமிழர் விடுதலை களம் வழக்கறிஞர் பிரிவு நெல்லை மாவட்ட தலைவர். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஜெபபாண்டியன் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நாங்குநேரி ஒன்றிய செயலாளராக இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் பாஸ்கர், அது மூவேந்தர் புலிப்படை ஓட தலைவர் அண்ணன் வந்து கொடுத்தாங்க. அடுத்தது மணிக்குட்டி பாண்டியன் தேமுதிக கட்சியில் இருக்காங்களா நான்கு நேரில் அந்த அண்ணன் கொடுத்துருக்காங்க. ஆறாவது வந்து பார்த்திங்கன்னா பிரதீஸ்வரன் வந்து கொடுத்துருக்காங்க, வழக்கறிஞர் தஞ்சாவூர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் செல்லப்பா புதிய தமிழகம் கட்சி திருநெல்வேலி மாவட்ட செயலாளராக இருக்காங்க. அடுத்து வந்து அருமைத்துறை தலைவர் பருத்திக்கோட்டை நாட்டார் சங்கம். ஒன்பதாவதாக ஆறுமுகம் பருத்திக்கோட்டை நாட்டார் சங்கத்தோட பொருளாளராக இருக்கக்கூடிய அண்ணன் பேரை கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து கணபதி துணை செயலாளர் பருத்திக்கோட்டை நாட்டார் சங்கம் தான். தமிழ்ராஜன் ஆயர்குளம், ஆனந்த் பட்டியலின மாவட்ட செயலாளர் திருநெல்வேலி அப்படின்னு போட்டிருக்காங்க. வெள்ளைப்பாண்டி வழக்கறிஞர் தமிழர் விடுதலை களம் தென்மண்டல அமைப்பாளர், வண்ணை முருகன் தமிழர் விடுதலை களம் திருநெல்வேலி மாவட்ட செயலாளர், ராஜ்குமார் அண்ணன் தமிழர் விடுதலை களத்தோட தலைவர் இருக்கார் இல்லையா, அண்ணன் வழக்கறிஞர் ராஜ்குமார் அண்ணன் அவங்க மேலேயும் போட்டிருக்காங்க. அப்புறம் வருண் விடுதலை சிறுத்தை கட்சியோட இளைஞரணி செயலாளர் காரக்குறிச்சி. அப்புறம் சந்திரசேகர் அதிமுக அம்மா பேரவை திருநெல்வேலி மாவட்ட செயலாளர். அப்புறம் தேவேந்திர சுதாகர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நான்குநேரி ஒன்றிய தலைவர், கனகராஜ் செயலாளர் பருத்திக்கோட்டை நாட்டார் சங்கம், தளவாய்ப்பாண்டி புதிய தமிழகம் கட்சி நான்குநேரி ஒன்றிய செயலாளர், காசிராஜன் மூவேந்தர் புலிப்படை, முத்துப்பாண்டி தமிழர் விடுதலை களம் மாநில பொறுப்பாளர், சாமி தமிழர் விடுதலை களம் மாநில அமைப்பாளர், பரியன் தமிழர் விடுதலை களம் தென்மண்டல தலைவர், ரமேஷ் தமிழர் விடுதலை களம் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர், நாகராஜ சோழன் புதிய தமிழகம் கட்சி மேற்கு மாவட்ட செயலாளர், திருநெல்வேலி மாவட்டம் கிருபைராஜ் மாநில பொறுப்பாளர், துரைப்பாண்டி தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பு விருதுநகர், ஹக்கீம் பாட்டாளி மக்கள் கட்சி ராமநாதபுரம் மேற்கு மாவட்ட செயலாளர், குபேந்திர பாண்டியன் புதிய தமிழகம் கட்சி மாநில பொறுப்பாளர், லெனின் கெனடிக் தமிழர் உரிமை மீட்பு களம் தலைவர், மாரியப்ப பாண்டியன் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கம், முத்துப்பாண்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, MC Karthik விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர், அண்ணாமலை திருப்பதிக்குமார் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு விருதுநகர் மாவட்டம், பிருந்தா தாமோதரன் பசுபதி பாண்டியன் அண்ணன் மகள், சந்தனப்பிரியா தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு தூத்துக்குடி பசுபதி பாண்டியன் மகள், பார்வதி சண்முகசாமி தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு பசுபதி பாண்டியனின் சகோதரி, சுபாஷினி மள்ளத்தி மல்லர் பேராயம் தலைவி தூத்துக்குடி, நந்தினி மள்ளத்தி சமூக ஆர்வலர் ஆகியோர் தங்களுடைய அமைப்புகளைச் சேர்ந்த நபர்களை சமுதாய மக்களை ஒன்று திரட்டி அரசு அனுமதியின்றி சட்டவிரோதமாக கூடிய அந்த வாகனங்களை போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த வாகனங்களோட நம்பரு இந்த வாகனத்துலலாம் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி பதிவு வந்து செஞ்சுருக்காங்க. அதாவது மதுரை டு கன்னியாகுமரி ரோடு, அதில் வந்து தேசிய நெடுஞ்சாலையில் வந்து பார்த்திங்கன்னா நான்கு வழிச்சாலையில் வந்து பார்த்திங்கன்னா 100க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் வந்து போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்திருக்கு அப்படின்னு வந்து குற்ற எண் எந்த மாதிரி போட்டிருக்காங்க அப்படின்றத முன்னே பார்த்துருப்போம். இது இத்தனை பேர் நபர்கள் வந்து போட்டிருக்காங்க. இன்னும் அதாவது இருக்கக்கூடிய மற்ற இருசக்கர வாகனங்களாக இருக்கட்டும், இல்லை நான்கு சக்கர வாகனங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து வீடியோ ஃபுட்டேஜை வச்சு சிலர் வந்து இன்னும் கைது செய்யப்படுறது கூட வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். காவல்துறை தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் மீது அடக்குமுறை செய்வதும் அதை ஒரு நோக்கமாக ஒரு சில காவல் அதிகாரிகள் வந்து செஞ்சிட்ருக்கு. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே வந்து மீண்டும் மீண்டும் பாதிப்பு வந்து ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதாவது தென் மாவட்டத்தில் ஒரு பக்கம் கூலிப்படையால் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, ஒரு பக்கம் காவல்துறையால் வந்து இந்த மாதிரி நெருக்கடி கொடுத்து பாதிக்கப்படும் போது அந்த மக்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்றத தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து உணரணும். இது தங்கள் பார்வைக்கு எடுத்து இந்த போடப்பட்ட இந்த வழக்கை வந்து திரும்ப பெறதுக்கான விஷயத்தை வந்து முன்னெடுக்கணும். இல்லைன்னா இன்னும் 2 ஆண்டுகளில் தேர்தல் வந்து நடைபெற இருக்குது. இதற்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இதுவரைக்கும் எப்படி கட்சி இயக்கங்களாக பிரிந்து கிடந்தாலும் சமூகம் என்ற சிந்தனையில் வந்து ஒரு நிலையில் இருந்துச்சோ, அதே போல் ஓட்டை வந்து சரியான முறையில் பயன்படுத்தி எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அது எந்த அரசாக இருந்தாலும் சரி அவர்களை வீழ்த்துவதற்கு இந்த சமூகமும் சரி, இந்த சமூகத்தோட கட்சி தலைவராக இருக்கட்டும், இயக்கங்களாக இருக்கட்டும், எல்லாரும் ஒருமனதாக முடிவெடுத்து அதற்கான வேலையை நாங்கள் முன்னெடுப்போம்னு சொல்லிக்கிட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு மீண்டும் இந்த காணொலி வாயிலாக நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்னென்னா, இதில் கலந்து கொண்டவர்கள் மீது வழக்கு வந்து பதிவு செய்யக்கூடாது. இது தங்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த வழக்கை திரும்ப பெற வேண்டும். தவறும் பட்சத்திற்கு அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இயக்கங்களாக இருக்கட்டும், சங்கங்களாக இருக்கட்டும், ஒருங்கிணைத்து மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துகிறதா இருக்காங்க. ஆளுகின்ற அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்துவதும் நடத்தாமல் இருப்பதும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களோட கையில் தான் இருக்குது. ஒரு நல்ல முடிவெடுங்க. நன்றி.